எனக்கு வாழ்க்கையில நேரடியான ஒரு அனுபவம் உண்டென்ன, நேரடியான ஒரு அனுபவம். நான் அப்படி ஒரு வாகனத்தையே பார்த்ததில்லை, நான் பார்த்ததில்லை. டெம்போ டிராவலரை விட பெரிய ஒரு வண்டி. அதுல இந்த ஆட்டோக்கு டயரை விட கொஞ்சம் பெருசான நிறைய சக்கரங்கள், நிறைய. ஒரு ரோ வீல், அடுத்த ரோ வீல், அடுத்த ரோ வீல், அடுத்த ரோ வீல், அப்படி. நான் நினைக்கிறேன் எந்த குண்டலையும் குழியிலும் விழுந்தாலும் அந்த வண்டி ஆடாதுன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுவாங்களாம் தெரியுமா? ஒரு இடத்துல வந்தா பகல் முழுக்க அங்க தங்குவாங்களாம். அங்க தங்கி நல்லா சாப்பிட்டு நல்லா படுத்து தூங்கிட்டு ராத்திரி 9:30 10 மணிக்கு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி சுற்றுவாங்களாம். சுற்றிட்டு காலையில் எங்கேயாவது அவங்களுக்கு பழக்கம் உள்ள இடங்கள்ல ஒதுக்கி போட்டுட்டு மறுபடியும் சாப்பிட்டு நல்லா தூங்கிடுவாங்க. ஒரு தடவை நான் ஒரு கன்வென்ஷன்ல பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கேன். நான் கன்வென்ஷன்ல பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கப்ப பிரசங்கம் நீண்டு போச்சு, கொஞ்சம் நேரம் நீண்டு போச்சு. அந்த நான் பிரசங்கம் பண்றதுக்கு நேர ஆப்போசிட்ல ரோடு. நான் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறேன், என்னுடைய நேர ஆப்போசிட்ல அந்த வண்டி. நான் சொன்னேன் இல்லையா, அந்த டெம்போ டிராவலரோட பெரிய வண்டி, அந்த வண்டி இங்கிருந்து புறப்பட்டு போச்சு இல்லையா வசனம். அந்த வசனத்தின் வல்லமையினால அந்த வண்டி அங்க நின்றுட்டு, அந்த வண்டி அங்க நின்று ஏதோ கம்ப்ளைண்ட் ஆகி வண்டி நின்று. மீட்டிங் முடிஞ்சு சாப்பிட்டுட்டு நான் அதை மீட்டிங் கூட நேரம் முன்ன இருக்க ரோடு அதில் வந்தப்போ அந்த வண்டி அங்கே நிற்கி, அதுக்குள்ள ஆட்கள் உட்கார்ந்து இருக்கணும். இனி உள்ள சில காரியங்களை நான் சொல்ல விரும்பல. தேவ பிள்ளைகள் புரிந்து கொண்டால் நல்லது. தேசத்துல நடமாடுகிற அசுத்தாவிகள் சரியான இடத்துல சரியான நேரத்துல அவிழ்த்து விடப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. உங்களுக்கு தெரியுமா? அவிழ்த்து விட ஒருவேளை எல்லாராலையும் முடியும், அதை பூட்டுவதற்கு நம்மளால மட்டும்தான் முடியும்.